வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி வார்த்தையை கண்டுபிடிக்கணும். ஆரம்பிக்கலாமா? முதல் வார்த்தை. இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. ஒளிச்சேர்க்கை. இப்ப அடுத்தது இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை கடல் குதிரை. இப்போ இது இந்த எழுத்துக்களை உங்களால வரிசைப்படுத்தி வார்த்தையை கண்டுபிடிக்க முடியுதா? விடை குப்பை தொட்டி. இப்ப அடுத்தது இதுல இருந்து ஒரு சொல் கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை சரணாலயம். இப்போ இது இதுல இருந்து உங்களால ஒரு சொல் கண்டுபிடிக்க முடியுதா? விடை திரையரங்கு. இப்ப இந்த எழுத்துக்கள்ல இருந்து ஒரு சொல் உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. விடை மழலையர். இப்ப அடுத்தது இதுல இருந்து ஒண்ணு கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை ஆகாய தாமரை. இப்போ இது இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை குற்றச்சாட்டு. இப்ப இது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. விடை இசைக்கருவி. இப்போ அடுத்தது விடை பெருஞ்சீரகம். இப்போ இது இது உங்களுக்கு தெரியுதா? விடை அஸ்திவாரம். இப்போ இது இதுல இருந்து உங்களால ஒரு சொல் கண்டுபிடிக்க முடியுதா? விடை பெரிய புராணம். இப்போ இது இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி ஒரு வார்த்தையை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை வளிமண்டலம். இப்போ இது இந்த எழுத்துக்கள்ல இருந்து ஒரு சொல் கண்டுபிடிங்க.
விடை கரும்பலகை. இப்போ இது இதுல இருந்து கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை சதுரங்கம். உங்களுக்கு எவ்வளவு வார்த்தைகள் தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.